வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு அஷ்டவர்க்கமும் அதிர்ஷ்ட திருமணமும். நாம் ஒரு நல்ல நேரத்தில் ஒரு நிகழ்வை நடத்தும் பொழுது அது நல்ல விதமாக அமைகின்றது, மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்போம். அப்போ அதுக்கு தகுந்த ஒரு அஷ்டவர்க்கத்தில் ஒரு குறிப்பு இருக்கின்றது. அதனை எப்படி பயன்படுத்துவது என்பது பற்றி இப்பொழுது பார்ப்போம். அதாவது நம் ஜாதகத்தை கம்ப்யூட்டரில் கணித்து கொண்டால் அதில் அஷ்டவர்க்கம் என்று குறித்து கொடுத்திருப்பார்கள். ஒன்பது கிரகத்திற்கும் அஷ்டவர்க்கம், அதாவது ஒற்றை இலக்கத்தில் இருப்பது பின்னாஷ்டக வர்க்கம். அதாவது புதன் என்று குறிப்பிட்ட மேக்சிமம் எட்டு வரையில் இருக்கும் அந்த பிந்து என்று சொல்வார்கள் நம்பர். அந்த பன்னெண்டு கட்டத்தில் ஐந்து ஆறு ஏழு எட்டு மூணு ரெண்டு ஒன்று இப்படி இருக்கும். ஆக இதேபோல் ஒன்பது கிரகத்திற்கும் இருக்கும். அதில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு உள்ள அந்த பன்னிரெண்டு கட்டத்தை எடுத்து அதில் சுக்கிரன் எந்த இடத்தில் அதிகமான பிந்துக்கள், அதாவது எண்ணிக்கை அதிகமாக, உதாரணமாக ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இப்படி இருந்து ஒரு எட்டு என்பது அதிகமாக இருந்தால் அந்த ராசியை குறிக்கும் மாதத்தில் நாம் திருமணம் செய்தால் மிகவும் சிறப்பாக நடக்கும் என்று ஜோதிட வல்லுநர்கள் குறித்திருந்தார்கள். ஆக இந்த பின்னாஷ்டக வர்க்கம், அஷ்டவர்க்கம் இதனை இந்த முறையில் பயன்படுத்தும் பொழுது அது மிகவும் நன்றாக அமையும். உதாரணம், ஒரு மேசராசி என்று கொள்வோம். மேசராசியில் அந்த ஜாதகருக்கு ஒரு ஏழு இருப்பதாக வைத்துக்கொள்ளும். ஏழு என்ற எண், மற்ற என்ற மற்ற எண்கள் எல்லாம் ஏழுக்கு கீழ். ஆக எது அதிகமாக இருக்கின்றதோ அதனை நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டும். அது குறிக்கும் மாதம் மேஷம் என்பது சித்திரையை குறிக்கும், அல்லது நமக்கு அது சரி வராது என்றால் வைகாசி. எது அதிகமாக இருக்கின்றதோ அதனை. ஆக அது எந்த அதுக்கு அடுத்தது நிலை இருக்கும்லவா, எட்டு என்றால் அடுத்தது ஏழு. நம்ம நாம் சில மாதங்களை ஒதுக்குவோம். அப்படி ஒதுக்கும் போது அதையெல்லாம் தள்ளிவிட்டு நமக்கு சாதகமாக அதிகம் உள்ளது எதுவோ அப்பொழுது அந்த திருமணம் நடக்கும் பொழுது மிக விமர்சையாக நடக்கும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். அதன்படி ஒரு திருமணத்தை நடத்தி நாம் ஒரு நல்ல ஒரு பலனை அடைய இறைவனை வேண்டுவோமாக. ஜோதிட வல்லுநர்களின் கருத்து எந்த காலத்திலும் பொய்க்காது. அவர்கள் வேதத்தில் இருந்து எடுத்தது. ஆக அது நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.